சை, இதெல்லாம் கட்சியா? இந்த கட்சியில் எப்படி தான் பயணிக்காங்கன்னு தெரியல. இந்த கட்சியில் எவ்வளோ ஆபாசம் பேசுகிறாங்க, மேடையில் பேசுகிறாங்க, பொது இடத்துல பேசுகிறாங்க, பெண்கள் என்று பாராம பேசுகிறாங்க. தொடர்ச்சியாக இப்படி பேசி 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 கேட்டால் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம், பெண்களுக்கு நாங்கள் தான் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தோம், பெண்களுக்கு என்று நாங்கள் பல உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், பல திட்டங்களை வகுத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி அவ்வளவு பெண்களுக்காண்டி முக்கியத்துவம் கொடுத்து பேசக்கூடியவங்க. ஆனால் பாருங்கள், பெண்களை பற்றி அவ்வளோ கொச்சையாக பொது வெளியில் பேசுகிறாங்க. இனிமேல் இந்த கட்சியில் மானம் உள்ளவன் எவனா ஒருத்தன் பயணிப்பானா? அது சரிப்பட்டே வராதுங்க. உண்மையை சொல்ல போனால் மானம் உள்ளவன் இனிமேல் இந்த வீடியோ பார்த்த பிறகு திருந்திடுவாங்க. ஏன்னா நம்ம ஆதாரத்தோடு போட போகிறோம். கட்சி தலைவர்லேருந்து நான் தான் கட்சியில் எல்லாம், நான் அப்படி செதுக்கி விட்ட கட்சி அப்படின்னு பேசுகிறாங்க. சரி ரைட், அவர் தான் அப்படி பேசுகிறாருன்னு பார்த்தா ரெண்டாம் கட்டத்துக்கு வரக்கூடியன்னு நினைக்கிறவங்க இப்படி தான் ஆபாசமாக பேசுகிறாங்க. சரி, மேடையில் தான் இப்படி பேசுகிறாங்கன்னு பார்த்தா தனிப்பட்ட முறையில் இதே மாதிரி பேசுகிறாங்க. அப்போ இதுக்கு மேலே வந்து பார்த்துட்டு இருக்க முடியாது. எனக்கு மானம் இருக்குது, ரோஷம் இருக்குது, அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து. அதனால் இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணம் இருந்துச்சுன்னா அந்த கட்சியை ஊற்றி இங்கே வந்துருங்க. இப்போ நான் முதல்ல தொடக்கத்தில் ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். கட்சியினுடைய தலைவர் ஒரு மேடையில் பேசும்போது நாகரிகம் இருக்கணும். அது குறிப்பாக பெண்களை பற்றி பேசும்போது இல்லை எதிர்கட்சி அவங்கள பற்றி பேசும்போது எப்படி பேசணும்னா ரொம்ப நாகரிகத்தோடு பதிவு பண்ணணும். எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு பொது வெளியில், ஒரு பொது தளத்தில், மேடையில், மேடை நாகரிகம்னா என்னன்னே தெரியாத ஒருத்தங்க பேசினா எப்படி இருக்குன்பதற்கு சிறந்த சான்று தான் கட்சியினுடைய தலைவர். நீங்களே அந்த வீடியோ வேணால் போடுறேன், நீங்களே பாருங்கள்.
குஜராத்தில் மோடி முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் நீங்கள் சென்று வாழ்த்தினீர்கள். அதேபோல் நீங்கள் முதலமைச்சராக தமிழகத்தில் பதவியேற்ற போது அவரும் வந்து வாழ்த்தினார். ஆக அவளும் நோக்கினால் அண்ணலும் நோக்கினாள் என்பதை போல அவரும் வந்தார், இவரும் போனார். அதுதானே? ஆக அதைத்தான் சொன்னேன். ஆக பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் தொடர்பு இருக்கிறது, அதுவும் கள்ள தொடர்பு இருக்கிறது என்று நான் ஒரு 7-8 கூட்டங்களில் பேசியிருக்கிறேன். ஆக இதுவரையில் பதில் உண்டா? விளக்கம் உண்டா? அல்லது அறிக்கை உண்டா? கிடையாது. ஆக மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி. ஆக அதுதான் உண்மை.
மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி. அவரும் நோக்கினால் அவளும் நோக்கினாள். நீங்கள் இங்கேருந்து குஜராத்துக்கு போகிறீங்க, அவர் இங்கேருந்து இங்கே வாரீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொது தளத்தில் பொது மேடையில் இப்படி பேசுகிறார். சாக்கா இருந்துச்சுலா? ஸ்டார்டிங்கில் நான் சொல்லும்போது என்னடா திடீர்னு இப்படி பாலா பேசுகிறான்னு உங்களுக்கு ஒரு சாக்கா இருந்திருக்குமே. நிறைய எடுத்து வச்சிருக்கேன் இந்த மாதிரிக்கு நான் வந்து
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
இந்த மாதிரியே இப்போ இவர் தான் இப்படி பேசியிருக்காருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இவருக்கு அடுத்ததாக தலைவராக வரணும்னு ஒருத்தர் ஆசைப்படுறார்.
உதயநிதி ஸ்டாலின் சார், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆகணும்னு பல்வேறு கோரிக்கைகள் வலுத்திருக்கு. முதலமைச்சர் பரிசீலிப்பாரா?
வளர்த்துருக்கு தவிர பழுத்து இல்லை.
இந்த வீடியோ வேற போட்டானே இவன் வேற, நேற்று கொடுத்த ப்ரெஸ் மீட்டு பழுத்த மட்டும் போது பழுத்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. சரி ரைட்டு, அது உள்கட்சி பிரச்சனை வச்சுக்கோங்க, அப்பா பையனுக்குள்ள பிரச்சனைக்கு தேவை கிடையாது. இவர் தான் இப்படி இருக்காருன்னா இந்த கட்சிக்கு அடுத்த தலைவராக இவர் வந்தால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். இரண்டாம் கட்ட தலைவர்னு சொல்லுவாங்க தெரியுமா, அப்படி ஒருத்தர் இரண்டாம் கட்ட தலைவராக தன்னுடைய முக்கியமான துறை வெளியிட்டு விட்டு வந்துட்டார். இப்போ நடிகர் விஜய் அவர்கள் வந்து சினிமாவுக்கு விட்டு அரசியலுக்கு வாராருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவருடைய மிஞ்சி போனால் சம்பளம் 100 கோடி வாங்குவார், அவ்வளோதான். ஆனால் ஆஸ்கார் நாயகனாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர், தமிழ் திரையுலகமே சிவாஜி கணேசனுக்கு அப்புறம் முடிஞ்சு போச்சு. அதற்கு பிறகு தூக்கி நிப்பாட்டின ஒரே ஒரு நடிகன், பெரிய ரசிகன் ஆளாக வந்து அப்படிப்பட்ட நடிகர்
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அரசியல் வாழ்க்கைக்கு பொது வாழ்க்கைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி பற்றி பேசுறாருங்க.
இல்ல, மோடி நில்லுன்னா நிப்பாரு, உட்காருன்னா உட்காருவாரு, முட்டி போடுனா முட்டி போடுவாரு, குட்டிக்காரன் அடினா குட்டிக்காரன் அடிப்பாரு. முதலமைச்சர் போய் இப்படியா பேச பழனிசாமியா? இவர் எப்படி முதலமைச்சர் ஆனாரு?
இந்த மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர்களும் அசிங்கமாக பேசினா எப்படிங்க இந்த கட்சியில் வந்து பயணிக்க முடியும் சொல்லுங்கள். சரி, இவர் தான் இப்படி இருக்காருன்னு பார்த்தா அமைச்சர்கள் சில பேர் இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க அமைச்சர்ன்ட்டு. அதில் வந்து மூன்றாம் கட்ட தலைவர்கள்னு சொல்லக்கூடியவங்க அவங்களும் பார்த்துக்கிட்டிங்கன்னா பொது இடத்துல பொது வெளியில் ஒரு அதிகாரியை பார்த்து என்ன பேசுறார் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க.
அங்க 150வது அடியிலே 13 அடி உயரம் வச்சா எப்படியா? இருக்கு நான் உயரம் கம்மி. பேச பேச.
பொது இடத்துல அதுவும் சுற்றி எத்தனை பேர் இருக்காங்க, எதை பற்றியுமே கவலைப்படாமல் கெட்ட வார்த்தை போட்டு வெளியில் போகிறாப்புல பார்த்துக்கோங்க. சரி, வெளியில் தான் இந்த அதிகாரி இப்படி இருக்காருன்னு பார்த்தா அவருக்குன்னு ஒரு அறை இருக்கும், ரூம் இருக்கும். அந்த ரூமுக்குள்ளே பேசும்போது எவ்வளோ ஆபாசமாக பேசுகிறார் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோக்கள் நம்மக்கிட்ட இருக்குது.
வாக்காளர் பட்டியல்ல பாதி பேர்கிட்ட போனவ நான் கருணாநிதியை கேட்கிறேங்கிறேன். கொஞ்சம் உனக்காக தாண்டி வந்திருக்கேன், கொஞ்சம் பொறு.
இதுவோட ஸ்பெஷலிஸ்டாக இப்போ ஒருத்தன் சுற்றிக்கிட்டு இருக்கான், ஒரு கிழட்டு பையன், சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிற ஒரு கிழட்டு பையன். புரியுதுங்களா? கிழட்டு பையன், கிழவன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கிழவன். அந்த கிழவன் பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ ஆபாசம் பேசுவாங்க நான் சொல்ல வேண்டாம்.
அடங்கொம்மால ஏண்டா படப்பட மானங்கட்டங்க அக்கால ஓழிங்களா லவடைக்க பால் உட்பட எல்லாரையும் தூக்கி உள்ள போட்டு கொட்டையை பிதுக்கி ஜூப் வச்சு குடிச்சிட்டு
அதையே பெருமையாக பேசுவதற்கு ஒரு எம்பி இருக்கார். யார்? தயாநிதி மாறன் சொல்கிறாரு. இவங்க ரசிகராக இருக்கிறாங்க, இவ்வளோ ஆபாசமாக பேசக்கூடிய ஒருத்தர்.
அடங்கொம்மால.
இந்த மாதிரி நம்ம எடுத்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்ட வீடியோக்கள் நம்ம கையில் இருக்குது.
எங்க இருக்குது என்று நாடாவை அவிர்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்.
3 மாடி மேல அந்த அம்மா, கீழ்மாடியில கீழே மேலப்பா கீழே மேற்பாளர் 15 பேரு. நான் சும்மா சொல்றேம்மா, வேற ஒண்ணும் இல்லை.
கள்ள உறவில் பிறந்த குறை பிரசவம் தான் எடப்பாடி.
அமைச்சர் ஒருத்தன் வேலுமணின்னு ஒருத்தன் இருக்கான். அவன் பார்க்க எப்படி தெரியுமா இருப்பான்? இன்னும் பாம்பேக்கு போய் ஆபரேஷன் மட்டும் தான் பண்ணல.
இது வந்து எப்படின்னா கெட்ட வார்த்தை பேசுவதற்குன்னே கூட்டம் போடுவாங்க, புரியுதுங்களா? கட்சி கூட்டம் நடத்துவதற்கு வந்து ஏன் ஆட்கள் வர மாட்டேங்க, ஏன் பெண்கள் வர மாட்டேங்க, ஏன் துட்டு கொடுத்தா மட்டும் வராங்கன்னு இப்போ புரியுதா உங்களுக்கு? மேடையில் பேசும்போது முட்டி போட்டாங்க, அவளும் நோக்கிறாள் அவளும் நோக்கினார், மௌனம் சம்மத அறிகுறி, அப்புறம் வந்து இன்னொன்று கெட்ட வார்த்தை போட்டு கே நேரு பேசுறது. இந்த மாதிரி பேசினா எந்த பெண்கள் வந்து கூட்டத்துக்கு போய் நிற்பாங்க? இப்போ கூட்டம் போட்டால் கூட்டத்துக்கு ஆள் தானாக வந்து சேர்வதுக்கு சீமான் அந்த மாதிரி கருத்து பேசிகிட்டு இருக்காங்களா? யோசிச்சு பாருங்கள். இப்போ சீமான் கூட்டத்திற்கு வந்து பெண்கள் வராங்க, ஆண்கள் வராங்க, அது எப்படி சொந்தமாக வராங்க? துட்டு கொடுத்து யாரையும் கூப்பிடலை, அவங்களா வராங்க. இப்போ இங்கே ஏன் துட்டு கொடுத்து கூப்பிட்டா மட்டும் திமுக கட்சிக்கு ஆட்கள் போகிறாங்கன்னா என்ன காரணம்னா, அங்கே நீ மேடையில் என்ன பண்ணுற, கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன குட்டியே இந்த பாட்டு ஹா ஹா வாழை யா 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 அப்படின்னு சொல்லி பாட்டை போட்டு ஆட வேண்டியது. அப்போ இப்போ பெண்கள் எப்படி வருவாங்க? அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவ்வளோ ஆபாசம் இருக்கக்கூடிய கட்சியில் இருப்பாங்களா மானம் உள்ளவங்க? கண்டிப்பாக வெளியே வந்துடுவாங்க. இப்போ இதையெல்லாம் தாண்டி இவங்க இவ்வளோ அசிங்கமாக பேசிக்க நீங்களே பார்த்தீங்க. எடப்பாடி பழனிசாமியை, ஜெயலலிதா அவர்களை, அப்புறம் கட்சி தொண்டர்களை பற்றி எவ்வளோ பேசிக்காங்க பார்த்தீங்க. ஆனால் சீமானவர்கள் கெட்ட வார்த்தை பேசிட்டாருங்க. என்ன கெட்ட வார்த்தை? உலகத்து யாருமே அந்த கெட்ட வார்த்தை பயன்படுத்தா கெட்ட வார்த்தை ஒரே வார்த்தை என்ன சும்மா சொல்லிட்டாரு, மயிருன்னு சொல்லிட்டாருங்க.
சார், ஒரு பொதுத்தளத்தில் ஒரு பொது மேடையில் இப்படி பேசலாமா? ஒருத்தர் மயிருன்னு சொல்லலாமா? அதுவும் எப்படி சொல்கிறாரு, நாங்கள் பிசுறும்போம் அப்புறம் உசுரும்போம், உனக்கு என்னடா மசுறு, ரைமிங் அடிச்சிட்டாப்புல. இந்த மாதிரி பேசுனதுனால உடன்பிறப்புகளுக்கு கொதிச்சு எழுந்துருச்சு. அவங்களுக்கு வந்து என்னென்னா இந்த பூத்தே அப்போ மா அப்போ சூ இப்படி கெட்ட வார்த்தை போட்டு போட்டு ஓ புரியுதுங்களா? இந்த மாதிரி கெட்ட வார்த்தை கேட்டு பழகுனவங்களுக்கு திடீர்னு அதோட ஒரு பெரிய கெட்ட வார்த்தை மயிறுன்னு பாஷம் எப்படிங்க பொறுத்துட்டு இருக்கு உடன்பிறப்புகள் கொதிச்சு எழுந்துட்டாங்க. நாகரிகம் இல்லையா உங்களுக்குன்ட்டு. இந்த நாகரிகம் இது முன்ன கூட்டி போட்டு காமிச்சது நம்ம வீடியோக்களில் யார்? ஸ்டாலின் ஐயா பற்றி, உதயநிதி ஸ்டாலின் ஐயா பற்றி, கே நேரு ஐயா பற்றி, அப்புறம் கட்சியில் இருக்க நிர்வாகிகளை பற்றி, கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற கிழவரை பற்றி எத்தனை வீடியோ நம்ம எடுத்து போட்டோம். இப்போ இந்த நாகரிகத்தை அவங்கக்கிட்ட கொஞ்சம் கேளுங்க பாஸ். கெட்ட வார்த்தைன்னா அப்படி ஓப்பனாக கெட்ட வார்த்தையை பேசிதாங்க. அது அமைச்சர் கே நேருலாம் அப்படி அந்த பெண் உறுப்பு அப்படி டேரெக்டாக எடுத்து பேசிதாப்புல. அங்கே வாங்க, அங்கே வாங்க, மசுருங்கிற ஒன்று கெட்ட வார்த்தை கிடையாது, திருக்குறளே இருக்குது, சரிங்களா? அதனால் உடம்பிறப்புகளை பொங்கி எழுந்துட்டாங்க. ஆனால் ஒன்று, ஒரு 2 நாளைக்கு ஒரு 3-4 நாளைக்கு முன்ன குட்டிலாம் கொதிப்பில் போனாங்க. பாருங்க என்ன நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க, ஆடியோ வந்துருச்சு, இன்னைக்கு வீடியோ வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷம் உடம்புற கொதிச்சு இருந்தாங்க. ஒரே கூட்டம் ஒட்டுமொத்த பேரும் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாப்புல. ஒரே கூட்டம் தான் இன்றைக்கி ஒட்டுமொத்த உடம்புறப்பும் குத்தி கதறிக்கிட்டு இருக்காங்க. அது ஒருத்தவங்க ரொம்ப கதறான், 2 நாளாக தூங்கலாங்க கன்னட நாட்டில் இருந்துக்கிட்டு,
கேக்குதுங்களா?
கேக்குது கேக்குது, தொடர்ந்து பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் எந்த ஒரு பொறுப்புலையும் கிடையாது. இருந்தாலும் நான் இப்ப நேத்தியிலேருந்து நான் தூக்கம் இல்லாம இருக்கேன். நான் ஒரு கோபம், அப்படி ஒரு ஆத்திரம் நேத்தியிலேருந்து எனக்கு. நேத்தியும் தூங்கல, இன்னைக்கும் அவ்வளவு ஆத்திரம் வருது எனக்கு. தப்பா நினைச்சுக்காங்க, நான் ஏதாவது தவறா பேசுனா மன்னிச்சுக்கோங்க. எனக்கு அந்த அளவுக்கு மன உளைச்சல்ல இருக்கு நான். ஓகே.
2 நாளாக தூக்கமே இல்லைங்க, தூக்கம் போச்சுங்க. இப்போ இந்த அளவுக்கு கதற விட்டு போயிட்டாப்புல. இதில் இன்னொரு அல்டிமேட் என்ன தெரியுமா? வழக்கம் போல் அந்த பிணத்தை தூக்கு எங்கே இப்போ அந்த ஆட்டோக்கார தம்பி அப்படின்னு தேடி பார்க்குற மணிக்க எங்கே அந்த விஜயலட்சுமியை கூப்பிடு தேடி பார்த்து கூப்பிட்டு வந்துட்டாங்க. கடைசி நம்பிக்கை யார்? விஜயலட்சுமி. இவங்களுக்கு கடைசி நம்பிக்கை விஜயலட்சுமி தான். இதை விட்டால் வந்து அவங்களுக்கு வந்து வேறு எதுவுமே கிடையாது. கூப்பிட்டு வந்து வீடியோ போட வச்சு, பார்த்துக்கிட்டிங்களா சீமான திட்டியை விஜயலட்சுமி, அதை வச்சு வீடியோ போட்டுக்கலாம் தவிர ஒரு புரோஜனத்துக்கும் ஆக போகிறது கிடையாது.
பாத்தியா என்ன நிலைமையில இருக்காருன்னு? எல்லாம் அவங்க தான். ஆனால் ஒன்று தான், அவன் இருக்கிற வரைக்கும் ஒப்ப 3 பேர் உசுருக்கு ஆபத்து தான்.
குடும்பமும் உங்களை நம்பிக்கை வச்சிருக்கோம். இப்ப நீ எடுக்க போற முடிவுக்கு அப்புறம் இந்த வம்சத்துக்கே நீதாம்மா குலதெய்வம்.
உனக்கு ஏன் உனக்கு அந்த திமுகவை கலைஞரை எல்லாம் தப்பா பேச தவிர வேற எதுவும் அரசியலே தெரியாதாடா?
நம்ம குடும்ப கௌரவத்தையே காப்பாத்திட்டேன்.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
அதனால் வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், நான் சொன்ன இத்தனை இதையும் பார்த்தது பிறகு மானம் உள்ளவங்க இனிமேல் இந்த கட்சியில் இருப்பீங்களாங்கிறத நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. நன்றி.